Thiruvallur அருகே மூடி வைக்கப்பட்டிருந்த கடைக்கு 22,000 மின்கட்டணம் செலுத்த பில் வந்ததால் நுகர்வோர் அதிர்ச்சி அடைந்தனர். மின்கட்டணத்தில் சூடு மீட்டர் வைத்த மின்கட்டண கணக்கீட்டாளரின் செயல் பற்றி சற்று விரிவாக காண்போம்.
திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மேல் நல்லாத்தூர் பகுதியில் சாக்ரடீஸ் என்பவர் வசித்து வருகிறார். இவருக்கு அப்பகுதியில் 2 வீடுகள் மற்றும் கடைகளும் உள்ளன. அதில் பேக்கரி கடையில் வாடகைக்கு வந்த நபர் கடையை பூட்டிவிட்டு நடையை கட்டியுள்ளார். இதனால் கடந்த 4 மாதங்களாக பேக்கரி கடை பூட்டப்பட்டு உள்ளது. இந்நிலையில் பூட்டியிருந்த கடைக்கு 22,000 ரூபாய் மின் கட்டணம் வந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த கடை உரிமையாளரான சாக்ரடீஸ் மின் கட்டணத்தை செலுத்த 2 நாட்கள் அவகாசம் கேட்டுவிட்டு வந்துள்ளார். பின்னர் 2 நாட்கள் கழித்து பெரியகுப்பம் மின்வாரிய அலுவலகத்துக்கு சென்ற சாக்ரட்டிஸுக்கு மாபெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கிருந்த மின்வாரிய உதவி இயக்குனர் குமார் மற்றும் இணை இயக்குனர் ரமேஷ் ஆகியோர் 55,000 ரூபாய் கட்ட வேண்டும் என கூற, 2 நாட்களுக்கு முன் 22,000 ரூபாயாக இருந்த மின்கட்டணம் எப்படி 2 நாளில் 55,000 ரூபாயாக உயர்ந்தது என அதிகாரிகளை பார்த்து கேள்வி எழுப்பினார்.
22,000 ரூபாய் 15ஆம் தேதி கட்டுறேன், நீங்களே நோட் பண்ணி தரீங்க. 21ஆம் தேதி 58,000 55,000 போறேன், எப்படி இன்னும் கேட்கறேன், அது பதில் சொல்ல மாட்டாரு.
அது ஏன் அவங்க பதில் சொல்ல கேட்கல?
அது வந்து
நீங்க உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், தெரிஞ்சுட்டு எதுவுமே வந்து தெரியாத மாதிரியும் புதுசா நீங்க இப்பதான் ஈபி பத்தி கேட்கிற மாதிரி பேசுறீங்க தான் கேட்கறீங்க.
இல்ல சார், அங்க ரீடிங் போறது வந்து ஜெயபால் போறாரு சார். மற்றபடி அப்படியே நீங்க பேசுறீங்களா தான் கேட்கறேன்.
இல்ல, எல்லாருக்குமே நீங்க.
உரிய விளக்கம் தராத அதிகாரிகள் பணத்தை கட்டிவிட்டு நடையை கட்டு என கரார் காட்டியுள்ளனர். அதே சமயம் தனது வீட்டுக்கான மின் கட்டணத்தை செலுத்திய பிறகும் மீண்டும் மின் இணைப்பு கொடுக்காதது ஏன் என அதிகாரிகளை பார்த்து கேள்வி எழுப்பினார் மின் நுகர்வோர் சாக்ரடீஸ். இதேபோன்று தன்னை ஏமாற்றினால் அதிகாரிகள் இருவரது பெயரையும் எழுதி வைத்துவிட்டு மின்வாரிய அலுவலகத்திலேயே தற்கொலை செய்து கொள்வேன் என வாக்குவாதம் செய்தார்.
இந்த வந்து இபியில் வந்து ப்ராப்ளம் ரெகுலராக எந்த டைமும் ப்ராப்ளம் வருது. எப்போ வந்தாலும் எந்த மந்த் வந்தாலும் கடை வந்து சாத்தி வச்சுட்டு இருக்கிறேன். 2169 சர்வீஸ் நம்பரு. போன 15ஆம் தேதி வந்து நான் கேட்குறேன் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு. அமௌண்ட்டு வந்து செஸ்ஸில் போட்டு காட்டுறாங்க, 22,623 ரூபான்னு சொல்கிறாங்க. வெனஸ்டே வந்து 21ஆம் தேதி வந்து கேட்டால் 55,500 ரூபாய் கட்டி ஆகணுன்றப்பல ஏடி குமார்.
இதனால் ஜெர்க்கான உதவி இயக்குனர் குமார் ரீடிங் எடுக்க சென்ற ஊழியர்களை தொடர்பு கொண்டு வார்த்தைகளால் வசை பாடினார். ரீடிங் எடுக்க செல்பவர்கள் தனக்கு ஏழரையை இழுத்து விடுவதாக கூறிய அதிகாரி குமார், நீங்கள் ஒழுங்காக செய்யாததால் தான் பிரச்சனை ஏற்படுவதாக சாடினார். இதேபோன்று நடந்து கொண்டால் ரீடிங் எடுப்பவர்கள் முறையாக பணி செய்வதில்லை என மேலதிகாரிகளுக்கு போட்டுக் கொடுத்து விடுவேன் என அதிகாரி குமார் மெர்சல் காட்டியுள்ளார். இந்த பரபரப்பு அடங்குவதற்குள் அங்கு வந்த பெண் ஒருவர் வழக்கமாக வீட்டிற்கு கரண்ட் பில்லாக 800 ரூபாய் வரும் நிலையில் தற்போது 16,000 ரூபாய் மின் கட்டணம் கட்ட வேண்டும் என பில் வந்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
நாங்கள் வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு 500 ரூபா 300 ரூபா அவ்வளோதான் வருமே. ஒரு வாட்டி வந்து 550 ரூபான்னு எழுதுனாங்க. 550 ரூபா எழுதுனே நாங்கள் என்ன சொன்னோன்னா, கட்ட வந்தப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொன்னாங்கன்னா 900 ரூபா சொன்னாங்க. நாங்கள் 900 ரூபாய் எங்களால் கட்ட முடியாது, ஏன் இப்படி எழுதுறீங்க, மாதம் மாதம் இங்கே ஒன்று எழுதுறீங்க அங்கே ஒன்று கட்ட சொல்கிறீங்களே என்ன சொன்னீங்க. நாங்கள் கம்முன்னு விட்டுட்டோம். சரின்னு மறு மாதம் நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். 17,000 கட்ட சொல்கிறாங்க. நாங்கள் எங்கேருந்து இப்போ 17,000 கட்டுறது? இவர் செய்கிறது பெயிண்ட் வேலை தான் செய்கிறார், கூலி வேலை. எப்படி இப்போ உடம்பு சரியில்லாத இருக்கிறாரு, எப்படி கட்ட முடியும் என்னால்? இப்போ 17,000 கட்டினா தான் நான் ஓப்பன் பண்ணுவேன்றாங்க.
தினக்கூலியாக தினமும் பெயிண்டர் வேலை செய்து வரும் நிலையில் இவ்வளவு தொகையை தன்னால் கட்ட இயலாது என மின் நுகர்வோர் கூற அதிகாரிகள் செய்வதறியாது திகைத்தனர். ரீடிங் எடுக்கும் ஊழியர்கள் வீட்டில் வசிப்பவர்களிடம் கட்டிங் வாங்கிக் கொண்டு ரீடிங்கை குறைத்து கணக்கிடுவதாகவும், ஒரு சில மாதங்கள் கழித்து வீட்டில் குடியிருந்தவர்கள் எஸ்கேப் ஆனவுடன் மிகப்பெரிய தொகையை பில்லாக கணக்கிடுவதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது.
ரெகுலர் மாதம் வந்து 1500 ரூபாய் 2000 ரூபாய் வரும். ஒரு டைமில் 3000 ரூபாய் கூட வரும். ஆனால் இந்த முறை 22,550 ரூபா போட்டுருக்காங்க. என்ன கேட்டால் அது வந்து பெனால்ட்டி போட்டு வச்சுக்கிறேன். அந்த பெனால்ட்டி நான் எப்படின்னு தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல முடியாதுன்ற போல். இப்போ வந்து நான் கட்டத்துக்கு வந்தாலும் அது ஓப்பன் பண்ணால் அதிகமாகும். ஓப்பன் பண்ணிட்டோம்னா ஓப்பன் பண்ணால் 55,000 காட்டுது. என்னால் கட்ட முடியலன்னு சொன்னால் அது சொல்யூஷன் கேட்டாலும் என்னால் முடியாதுன்ற போல். என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஒரு கட்டத்தில் நுகர்வோரிடம் அபராத தொகையுடன் பெரும் தொகை ஒன்றை வாங்கிக் கொண்டு மீட்டர் சரியில்லை என அரசுக்கு கணக்கு காட்டி புது மீட்டரை பொருத்தி பழைய கணக்கை அழித்து மொத்த தொகையும் மேல்நிலை அதிகாரிகள் துணையுடன் சுருட்டிக் கொள்வதாக நுகர்வோர்கள் புகார் தெரிவிக்கின்றனர்.